Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். நீ தேவை என்று இருக்கும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கும். நீ தேவையில்லை என்றால் சிறு தவறும் பெரிதாய் தெரியும். வாழ்க்கையில் நான் செய்த 3 தவறுகள்: எல்லோரையும் எளிதாக நம்பியது, எல்லோரிடமும் அக்கறையாக இருந்தது, யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தது. இப்போதும் அப்படித்தான். நினைத்தது நடக்கும் வரை அறிவே பெரிதாக தெரியும். நினைத்தது நடக்காத வரை நம்பிக்கையே பெரிதாக தெரியும். எதிர்பாராது நடந்துவிட்டால் தெய்வம் பெரிதாக தெரியும். எதிர்பார்த்தது இடர்பட்டால் ஞானம் பெரிதாக தெரியும். திறமை எப்போது செயலிழந்து போகிறதோ ஊழ்வினை பெரிதாக தெரியும். பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும் போது உன்னை உனக்கே தெரியும். உன்னை உனக்குள் தெரியும் போது கடவுள் உன்னிடம் பெரிதாக தெரிவார். சிலருக்கு காரியமாக வரை காடாக தெரியும் நாம் காரியம் முடிந்த பிறகு டாக்காக மாறிவிடுகிறோம். அனாவசியத்திற்கும் அத்தியாவசியத்திற்கும் அர்த்தம் புரிந்து கொண்டால் பல குடும்பங்கள் கடன் இல்லாமல் வாழும். என்னை விட முக்கியமானவர்கள் உனக்கு இருந்தால் உன்னை விட்டு விலகி நிற்பேனே தவிர என்றும் உன்னை விட்டு விலகி போய்விட மாட்டேன். கூரை வீட்டில் வசித்தாலும் கடன் இல்லாத வாழ்க்கை சொர்க்கமே. வாழ்க்கையில் நல்லவர்களிடமும் பழகு, தீயவர்களிடமும் பழகு. அப்பொழுதுதான் நல்லது எது தீய செயல் எது என்று உனக்கு பாடமாக புரியும். மனங்களின் சேர்க்கை ஒரு சேர நடந்துவிட்டால் இணைப்பிரிய முடிவதில்லை, இதில் ஒருவர் இல்லாத போதும். இங்கே யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருப்பதில்லை, எல்லாம் தேவைகளுக்காக மட்டுமே. நீ முன்னுக்கு வர நில்லாத ஓடும் நேரத்தை பின்னுக்கு தள்ளு உன் தொடர் முயற்சியால். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.